ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதியில் KANDHAR ALANKARAM பாடல் 85 காட்டில் குறத்தி என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
காட்டில் குறத்திப் பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே விழிநாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 85 காட்டில் குறத்தி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. காட்டில் வாழும் குறவர் மடந்தையாகிய வள்ளி அம்மையாரின் தலைவராகிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளின் மீது உள்ளத்தை செலுத்தினால் முக்தி உலகுக்கு செலுத்துதல் மிகவும் எளிதாக செயலாகும். அவ்வாறு செய்யாமல் கண் பார்வையை மூக்கின் நுனியில் வைத்து கபாலத்திற்கும் மூலாதாரத்துக்கும் நேரே பொருந்துமாறு சுவாசத்தை இழுத்து அப்பிராணவாயு வேறு எங்கும் போய்விடாமல் பிடித்து வைக்கும் சாதனையை புரியும் யோகிகளே என்ற அரிய கருத்துக்களை அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Now the lyrics of song number 85 Kattil Kurathi in English.
காட்டில் குறத்திப் பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே விழிநாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.
மீண்டும் அடுத்த பகுதியான 86இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.